வானத்தை பூமி உருவாக்கின ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தில் அந்த மதிய வேளையிலே உங்களை பார்ப்பதற்குள் கிறிஸ்துக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்தில் ஒரு வியாதி உள்ள நபர்களை உங்களுக்கு காண்பிக்க பிரயாசப்படுகிறேன். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை ஒரு வியாதி உள்ள நபர்களை பார்க்கிறோம். வியாதி என்றால் இங்கு வேதம் சொல்லுது, அப்போது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, குஷ்டரோகி என்பார் அறுபத்தி நாலு வியாதியில தீராத வியாதி வன்குஷ்டம் என்று பார்க்கிறோம். ஸ்கின் டிசீஸ் என்ற வியாதியை பார்க்கிறோம். தோல் சம்பந்தப்பட்ட வெள்ளை பல வெள்ளை படர்கள் என்று வேதம் சொல்லுது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை நாம் பார்க்கிறோம். அறுபத்தி நாலு வியாதியில தீராத வியாதி வன்குஷ்டம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாப்பட்ட குஷ்டரோகியை தொட்டு இயேசு கிறிஸ்து சுகமாக்கினார். அவரு அவன் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து இயேசுவிடத்தில் வந்து பணிந்து கொண்டான். காரணம் என்னவென்றால், ஆண்டவரே என்னை தொட யாராலும் முடியாது, நான் யாரிடத்திலும் தொட முடியவில்லை, அப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான வியாதி குஷ்டரோகம் வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதி என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது என்று இயேசுவை பணிந்து கொண்டான். அப்போது குஷ்டரோகி ஒருவன் அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் என்று சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். அவருடைய அவருடைய இயேசு கிறிஸ்துடைய காயப்பட்ட கரங்களாலே, அவருடைய பரிசுத்த க பரிசுத்தமான கரங்களாலே அப்படியாப்பட்ட குஷ்டரோகியை வந்து ஆண்டவரே இயேசு கிறிஸ்து தொட்டார். அவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி அவர் கரங்களை தொட்டவுடனே அப்படியாப்பட்ட குஷ்டரோகி உள்ள ஒரு வியாதி உள்ள நபர் சுத்தமானார். ஒருவேளை நீங்கள் கூட வாழ்க்கையிலே எப்படியாப்பட்ட கொடூரமான வியாதி, பல்ஸ் என்ன வியாதி, டிப்ரெஷன் என்ற வியாதி, லென்ஸ் என்கிற வியாதி, இல்லை பிரெயின் ஸ்டோமர்கள், எப்படியாப்பட்ட பலவிதமான வியாதிகளிலே கட்டப்பட்டிருக்கிறாயா, ஆண்டவரே இயேசு கிறிஸ்து அவருடைய கரங்களை தொடும்போது உங்களுடைய குஷ்டரோகம் வியாதியிலிருந்து பாவங்கள், சாபங்கள், வறுமைகள், தரித்திரம், துன்மார்க்கம் ஜீவியத்திலிருந்து கர்த்தராக இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை செய்வார். அவர் அற்புதம் செய்வார். இயேசு நோக்கி பார்க்கும்போது, அவரிடத்தில் நாம் பணிந்து கொள்ளும்போது, நாம் சபைக்கு போகும்போது, இயேசு ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வியாதி எல்லாம் கிளியரன்ஸ் ஆகும். இயேசு கிறிஸ்து விடுதலை செய்கிறார். அவர் விடுதலை நாயகனாக இருக்கிறார். We all were the deliver me. யார் நமக்கு எப்படியாப்பட்ட ஒரு குஷ்டரோகி குஷ்டரோகம் உள்ள வியாதியை யார் நமக்கு சுகமாக்குவார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.